தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்ஜிஆர் வகித்த பதவிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். எம்ஜிஆர் வகித்த பதவிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். எம்ஜிஆர் ஒரு பிரபல திரைப்பட நடிகர். அவர் ஆரம்பத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். அண்ணாதுரையின் பேச்சால் கவர்ந்திழுக்கப்பட்டு திமுகவுக்கு வந்தார். அவர் திமுகவின் பிரச்சார நடிகராக அவர் இருந்தார். உதயசூரியன் சின்னத்துக்காக அவர் தீவிர பிரச்சாரம் செய்தார். அவர் திமுக சார்பில் தமிழக மேல்சபை உறுப்பினராக சிறிது காலம் பதவி வகித்தார். பின்பு 1969ஆம் ஆண்டில் அவர் பரங்கிமலை தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். 1967ஆம் ஆண்டு தமிழக சட்டசபைக்கு பரங்கிமலை தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டார். 1971ஆம் ஆண்டும் பரங்கிமலை தொகுதியிலிருந்து அவர் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். 77ஆம் ஆண்டு அருப்புக்கோட்டை தொகுதியிலிருந்தும், 80ஆம் ஆண்டு மதுரை மேற்கு தொகுதியிலிருந்தும், 1984ஆம் ஆண்டு ஆண்டிப்பட்டி தொகுதியிலிருந்தும் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டார். அவர் 5 முறை தமிழக சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார். 1969ஆம் ஆண்டு தமிழ்நாடு சிறுசேமிப்பு குழு துணைத் தலைவராக பதவி வகித்தார். 1977ஆம் ஆண்டு முதல் 1987ஆம் ஆண்டு வரை அவர் தமிழக முதலமைச்சராக பதவி வகித்தார். மேலும் அவர் 1972ஆம் ஆண்டு முதல் 1987ஆம் ஆண்டு வரை அவர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பதவி வகித்தார். எம்ஜிஆர் வகித்த பதவிகள் என்னவென்று சொன்னால், எம்எல்சி, எம்எல்ஏ, தமிழ்நாடு முதலமைச்சர், மாநில சிறுசேமிப்பு குழு துணைத் தலைவர், அதிமுக தலைவர் ஆகிய முக்கியமான பதவிகளை எம்ஜிஆர் வகித்துள்ளார்.